வணக்கம் friends, welcome to GKT Promoters and Real Estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி டு தஞ்சாவூர் ரோட்டில் திருவெறும்பூர்னு ஒரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பக்கத்தில் இந்த ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா காம்பவுண்டு, அது வந்து திருவெறும்பூர் ரயில்வே ஸ்டேஷனு. அப்படியே பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, 30 அடி ரோடு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5400 சதுரடி ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ இல்லை கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கோ இல்லை வந்து ஒரு ஹோட்டல்ஸ் கட்டுறதுக்கு அப்படின்னு நல்ல ஒரு அருமையான இடம் இது. 5400 சதுரடி அப்படியே உங்களுக்கு நீட்டாக அருமையாக இருக்கும். சுற்றிலும் எல்லாம் வீடு உள்ள பகுதி. மெயின் ரோடு திருவெறும்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 300 மீட்ரு தான் இருக்கும் கரெக்டாக இந்த இடம் வந்து. வாக்கபிள் டிஸ்டன்ஸு, லாட்ஜிங் பண்ணலாம், இல்லை ரெஸ்டாரண்ட்ஸு ஏதாவது ஒன்று பெருசாக ஓப்பன் பண்ணலாம் தாராளமாக. இங்கே ரோடு எல்லாமே 23 அடி ரோடு. மெயின் ரோட்லேருந்து இங்கே வர்றதுக்கு எல்லாமே 23 அடி ரோடு. இது வந்து 30 அடி ரோடு. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச பிளாட். இது கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கோ இல்லை நல்ல ஒரு அருமையான ஒரு ஹோட்டல்ஸு கட்டுறதுக்கு நல்ல அருமையான இடம். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா திருவெறும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன். இது திருவெறும்பூர் ரயில்வே ஸ்டேஷன்னு இந்த காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக அப்படியே இந்த சைடு வந்து வாக்கபிள் உள்ளே ஏறுறதுக்கு ஒரு கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அது அப்படியே வந்துச்சுன்னா நம்ம அப்படியே இறங்கி உள்ளே இப்போ ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே போயிடலாம் நம்ம. அப்படின்றப்ப நம்ம கமர்ஷியலாக கூட இந்த இடத்த வந்து நம்ம தாராளமாக இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றிலும் எல்லாம் வீடு உள்ள பகுதி தான் இந்த இடம் வந்து. சுற்றிலும் வீடு உள்ள பகுதி. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். திருவெறும்பூரில் உங்களுக்கு எங்கே இடம் தேவைப்பட்டாலும் இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா திருவெறும்பூரில் நிறைய இடங்கள், வீடுங்க, உங்களுக்கு புது வீடு, பழைய வீடு, லோ பட்ஜெட்டில் 350 ரூபாலேருந்து நம்மள்ட்ட இடம் இருக்குது திருவெறும்பூரில். திருவெறும்பூர்லேருந்து 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் சரௌண்டிங்லாம் 350 ரூபாய்க்குலாம் நம்மள்ட்ட இடம் இருக்குது. 350 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா அப்படி ஸ்டார்டிங்லேருந்து இடம் இருக்குது. நீங்கள் எதாக இருந்தாலும் என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் GKT Promoters. உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.